Pebbles நேயர்களுக்கு Vinayagar Chaturthi நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி Vinayagar Chaturthi அன்னைக்கு நம்ம எள்ளு பூரண கொழுக்கட்டைக்கு செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு எடுத்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு வந்து என்ன, நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே என்னென்னா மாவு வந்து ரெண்டு மடங்கு நம்மளுக்கு ஜாஸ்தியாகும். இப்போ நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிட்டோம் எள்ளு பூரண கொழுக்கட்டைக்கு. பூரணத்துக்கு நம்ம என்னென்னு பார்க்கலாம். எள்ளு வந்து நீங்கள் ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. ரெண்டு டைம் நான் தண்ணியில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வடித்து இப்போ வந்து என்ன வெட்டாக இருக்குது, இதை வந்து நல்லா வறுக்கணும். இந்த அளவுக்கு இதில் பாதி அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் துருவலும் ஏலக்காய் மூணு எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், தீய விடக்கூடாது. நம்ம தேர்ட்டி செகண்ட் வறுத்துட்டோம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். அதே பேனில் தண்ணி வந்து லைட்டாக ஊற்றிக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும். இது கூடயே நம்ம தேங்காயும் ஏலக்காயும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயை நல்லா வ வதக்கிட்டோம். அடுத்தது எள் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எள்ளு பூரணம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பூரணம் வச்சுக்கலாம். நம்ம மோல்டில் வந்து லைட்டாக கீ தடவிக்கலாம், ஏன்னா அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம இதையே லாக் பண்ணிக்கலாம். மாவு வந்து ஃபஸ்ட்டு உள்ளே போட்டுக்கோங்க. உள்ளே போட்டுட்டு அப்படியே நல்லா குழி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உள்ளே வந்து பூரணத்தை வச்சிடலாம். இந்த மாதிரி ஸ்பூனோ இல்லைன்னா ஃபோர்க் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துகிட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பூரணத்தோட மேல் மாவு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை வந்து நம்ம ஒரு செவன் மினிட்ஸு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். மேலே வந்து வாழை இலை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். மூடி போட்டுக்கலாம். செவன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். செவன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்கனாலே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒயிட்டாக இருக்கிறதுக்கும் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர் மாறி இருக்குது. இப்போ நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எள் மோதக கொழுக்கட்டை ரெடி. Vinayagar Chaturthi அன்னைக்கு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் gobisudha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.